ஒழுங்கா படிக்காத பிள்ளைங்களை, எவ்வளோ ஸ்கூல்ல ஒழுங்கா படிக்காத பிள்ளைங்களா இருக்காங்களே, இவங்களாம் ஓகேயூவா?
இந்த மொதல் ரிப்போர்ட் வந்து எதுக்காக? அந்த வெயில காய வச்சனால ஹீட் எக்ஸாஷன். இதுக்காக சியாசாட் பண்ணாம அவங்க பார்க்குற டென்ஷன் வந்து ஓகேயூ இருக்கா இல்லையா, இது மிந்தி ஓகே வந்திருக்காங்க, இப்போ இல்லை, இப்போ என்ன ஓகே ஆயிருக்காங்கன்னு தெரியாது.
7 மணிக்கு நான் எந்திரிக்கிறேன். எங்கடா பிள்ளைய காணோன்னு பார்த்தா தண்ணியை தொப்பையாக நனைச்சிக்கிட்டு மண்டையில் பாத்ரூம் ஓரத்தில் உட்காந்துருக்கான்.
ஓகே, வணக்கம். நான் தயாளன் ஸ்ரீபாலன். என் கூட பார்த்தீங்கன்னா லாயர் தினேஷ் முத்தால், மிஸ்டர் ஜி. இங்கே வந்து பாதிக்கப்பட்டவருடைய பையனுடைய அம்மாவும் அப்பாவும் மோகனாவும் சுரேஷும், அங்கிட்டு வந்து மிஸ்டர் நவீன். ஓகே, இன்னைக்குள்ள அப்டேட் என்னன்னா, ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இந்த குணசேகரன் என்கிற இந்த பையனை வந்து வெயிலில் வந்து டீச்சர் வந்து டெண்டர்னு சொல்லி அவங்கள வந்து ஜெமோர் பண்ணது தான் கேஸு. இப்போ அப்டேட்டோட கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொத வந்து இந்த பேப்பர். ஓகே, இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா kertas siasatan lengkap யார் சொல்லியிருக்காங்கன்னா அம்பாங் பாலாயோட கத்துவ போலீஸ். சரிங்களா? அவர் என்ன சொல்லியிருக்காரு? Kertas siasatan lengkap dirujuk kepada pendakwa. எத்தனாம் தேதி? 25ஆம் தேதி. சரிங்களா? 25ஆம் தேதி lengkap ஆவன கேஸு நேற்று வரைக்கும் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு ப்ரூஃப் இருக்கு. அதுல என்ன விசாரணை? இப்ப புது விசாரணை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முந்தா நேத்து வந்து பாதிக்கப்பட்ட பையனுடைய அம்மா அவங்கள வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு, யாரு உங்ககிட்ட ஓகேயூ கார்டு அந்த பையன் வாங்கியிருக்காங்கன்னு யார் உங்ககிட்ட சொன்னான்னு சொல்லிட்டு விசாரிச்சிருக்காங்க. ஸோ இவங்க கேட்டிருக்காங்க, இது வந்து sambungan dari kes yang pertama, அதாவது மொதல் கேஸ்ல இருந்து சம்பவம் பண்றாங்க. இது தனி கேஸ் கிடையாது. அதே கேஸ்ல வந்து இவங்களுக்கு ஓகேயூ கார்டு வந்து யாரு கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு விசாரிச்சிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த ஸ்கூலோட டீச்சருங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பையன் வந்து 1ஆப்புலேருந்து 5ஆப்பு வரைக்கும் படித்த ரிசல்ட்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. ரிசல்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு, ஸோ இவங்க கேஸ் வந்து எங்க திசை திருப்புறாங்கன்னா, அந்த வெயில்ல வச்சதுக்கு அப்புறம் அந்த பையனுக்கு என்ன ஆச்சு அதை பத்தி பார்க்காம, அதுக்கு முன்னாடியே இந்த பையனுக்கு பிரச்சனை இருக்குதான்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. இந்த பையன் ஏற்கனவே இப்படிதான் நான் சொல்லிட்டு அதுல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அந்த பையன் வந்து இந்த மாதிரி நடந்ததுக்கு அதுக்குள்ள மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டோ இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், இப்போ வரைக்கும் நம்ம இன்னும் புது ட்ரீட்மெண்ட் எதுவுமே பார்க்கல. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பையனை வந்து இத்தனை நாள் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்த டாக்டரை மாத்திட்டாங்க. இப்போ வந்து ஒரு புது டாக்டரை கொண்டு வந்துட்டு அந்த டாக்டரும் வந்து ஓகே, நீங்க பாருங்க, போலீஸ் வந்து எந்த கோணத்துல விசாரிக்கிறாங்கன்னா, அந்த பையன் ஏற்கனவே ஓகேயூவா இருந்திருக்கானா இல்லையான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? டாக்டரும் அதே நோக்கத்துல போய்கிட்டு இருக்காங்க. டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பையனோட ஸ்கூல் ரெக்கார்டை நான் செக் பண்ணணும், அவங்க வந்து இந்த பையன் இப்ப இந்த வெப்பத்தினால பாதிக்கப்பட்டிருக்கானா இல்லையா, அந்த நோக்கத்துல பார்க்கல. இதுக்கு முன்னாடியே இந்த பையன் இப்படி இருக்கானா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துருக்காங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, சம்பந்தப்பட்ட அந்த ஸ்கூல் டீச்சர்கிட்ட, ஒரு டீச்சர்கிட்ட நாங்க பேசியிருந்தோம். என்னன்னு அந்த பையனை பத்தி விசாரிக்கிறப்ப அந்த பையன் வந்து அருமையான பையன், எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லை அந்த பையன் பேர்ல. அந்த பையனுக்கு இருக்கிற ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னன்னா, அவனுக்கு வந்து இந்த பாஷா மலாயு வந்து கொஞ்சம் சிரமமான ஒரு பாஷையா இருக்கு. இதை தவிர்த்து அந்த பையனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இதனால அந்த ஸ்கூல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல வாட்டி அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு தமிழ் ஸ்கூல்ல போட்டுருங்கன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க அம்மா அப்பாவை. ஏற்கனவே இதுதான் நடந்திருக்கு. இந்த பையன் வந்து உண்மையிலே இப்ப ஓகேயூனா டீச்சர் சொல்லியிருக்கணுமே, இந்த பையன் வந்து ஒன்னாப்புல சொல்லியிருக்கலாம் ஓகேயூன்னு, ரெண்டாப்புல சொல்லியிருக்கலாம், மூணாப்புல. ஏன்னா அந்த ஸ்கூல்லே ஓகே ஸ்கூல் இருக்கு. இவங்க சன் இப்ப இருக்கிற ஸ்கூல் உள்ளுக்கு கிளாஸ் ஹாஸ் இருக்கு. அந்த கிளாஸ் ஹாஸ் இருக்கும் போது அவங்க அந்த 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 மாதிரி பிள்ளைங்களை எவ்ரிடே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் போது இந்த பையன் வந்து ஓகேயூ இல்லையான்னு இப்ப விசாரிக்கிறாங்க. ஆனா இந்த பையனுக்கு இருக்கிற ப்ராப்ளம் என்னன்னா, penguasaan bahasa Melayu தான் பிரச்சனை. அதை தவிர்த்து ஒரு பிரச்சனையும் இல்லை. அருமையான பையன், தங்கமான பையன்னு டீச்சரே வாக்குமூலம் கொடுத்து வச்சிருக்காங்க. ஒன்று. இன்னொன்று வந்து அந்த தமிழ் ஸ்கூலுக்கு வந்து ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க ஏற்கனவே. இதை இன்னும் கொஞ்சம் நம்ம ஆழமா போய் பார்த்தோம்னா, இந்த ஸ்கூல்ல வந்து ஏற்கனவே வந்து இந்த ஸ்கூல்ல வந்து இவர் மேல சுடுதண்ணி ஊத்தின கேஸ்லாம் இருக்கு. ஸோ அது போலீஸ் கேஸாகவும் ஆயிருக்கு. இதை நம்ம இன்னும் ஆழமா போய் பார்த்தோம்னா, அந்த ஸ்கூல் வந்து ஏற்கனவே இவங்க மகனை வந்து மேமாங் பூலி பண்ணியிருக்காங்க. மேபி அவன் அமைதியா இருந்த ஒரு பையனாலையும் அந்த மாதிரி பூலி பண்ணியிருக்காங்க, சுடு தண்ணி ஊற்றிருக்காங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. ஆனால் போலீஸ் வந்து செஞ்ச பையன் வந்து சின்ன பையனால போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு பேசி முடிச்சிட்டாங்க. இதனால கேஸ் வேணாம், ஏன்னா ஸ்டாண்டர்ட் 1 ஸ்டாண்டர்ட் 2 பையனை பிடிச்சி அவங்க என்ன தான் பண்ணுவாங்க. ஸோ இது சம்மந்தப்பட்டது இந்த இடத்துல தான் அந்த பையனை வந்து நிக்க வச்சிருக்காங்க. பேசிக்கலி நீங்க பாத்தீங்கன்னா இங்க தான் வெயில்ல நிக்க வச்ச இடம் இங்க. இன்னொன்னு வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்து நாங்க வந்து Pendidikan, Kementerian Pendidikanக்கு போயிட்டு ஒரு முழு மெமரண்டம் போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம். என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபுல்லா ஒரு மெமரண்டம் கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் வந்து ஏஜி ஆஃபீஸ்க்கும் நாங்கள் போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம். நம்மளுக்கு இதுல கேள்விங்க என்னன்னா, சியாசாத்தான் கர்த்தா சியாசாத்தான் லங்காப்னு 25ஆம் தேதி வெளியாகின செய்தி ஏன் நேத்து வரைக்கும் உட்காந்துக்கிட்டு இன்னும் சியாசாத் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஸோ யாரு சொல்றது உண்மை, யாரு சொல்றது பொய்? அதோட சேர்த்து ஒரு சில நாளுக்கு முன்னாடி வந்து அவங்க மாதரும் லாயர்ஸ்லாம் போயிட்டு அந்த டாக்டர் மேல போயிட்டு ஒரு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டோம்னா, அந்த டாக்டர் வந்து அதுக்கும் நம்மளுக்கு வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங் ப்ரூஃப் இருக்கு. அந்த டாக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பையன் வந்து ஓகேயூ ஸ்கூலுக்கு தான் போய் ஆகணும், அதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஆனா அசஸ்மெண்ட், அதாவது டாக்டரோட அசஸ்மெண்ட் ஒன்று இருக்கும்ல, அவங்க வந்து இந்த பையனை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணணும்னு இருக்குல்ல, அது வந்து போலீஸ் கேஸ் இருப்பதனால் 2 மாசம் எடுத்துக்குவாங்களாம். இதே போலீஸ் கேஸ் இல்லாம இருந்துச்சுன்னா இம்மிடியட்டா வந்து அவங்க வந்து ரிப்போர்ட்டை அந்த ஆடியோலயே இருக்கு. Disebabkan ada kes, kalau dia tak ada kes saya akan beri secepat mungkin, tapi dia ada kes, saya akan ambil masa 2 bulan. So நம்மளுக்கு என்ன விளங்கலைன்னா, கேஸ் போலீஸ் கேஸ் இருக்கோ போலீஸ் கேஸ் இல்லையோ, ஒரு டாக்டருக்கு வந்து செய்ய வேண்டியது என்ன, அந்த பையனுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ல கொடுக்கணும். போலீஸ் கேஸ் இருந்தா 2 மாசம், போலீஸ் கேஸ் இல்லைன்னா வந்து இம்மிடியட்டா. இது வந்து எப்படி வருதுன்னு தெரியல. ஸோ அது சம்மந்தப்பட்டதுனால டாக்டர் மேல ஒரு போலீஸ் ரிப்போர்ட். அதுக்கப்புறம் இந்த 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 விசாரணை பண்ற ஆஃபீஸர் அவ மேல என்ன போலீஸ் ரிப்போர்ட்னா, ஆரம்பத்திலே வந்து இந்த ஆஃபீஸர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களோட பையனை, அதாவது பாதிக்கப்பட்ட பையனை சம்பந்தப்பட்ட சஸ்பெக்ட் அந்த டீச்சரையும் பிளஸ் ஐ விட்னஸ்,
Boy, take the boy.
சரி சம்பந்தப்பட்ட பையன்ல ஐ விட்னஸ், அவங்க அம்மா, அந்த சம்பந்தப்பட்ட பையனோட அம்மா, ஆயோ, அதாவது கேஸை விசாரணை பண்ற ஆயோ, சஸ்பெக்ட், ஒரு சஸ்பெக்டும் ஒரு விட்னஸையும் ஒரே ரூம்ல வச்சு இதை எப்படி பேசி முடிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாம அந்த சாட்சியா இருந்த பிள்ளைய வந்து போலீஸ் முன்னாலே வந்து அந்த டீச்சர் வந்து மிரட்டி இருக்காரு வேற. இது ஏன், இது உனக்கு தேவையில்லாத வேலை, இதனால உனக்கு பல பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி மிரட்டி இருக்காங்க. நீ உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இரு, நீ வந்து இந்த ஸ்கூல்ல இருக்க போறேன்னா உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இரு, நீ எதுக்கு தேவையில்லாத வேலை செய்யற, நீ இதெல்லாம் பாத்தியான்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரி முன்னாலே வந்து அவங்க மிரட்டி இருக்காங்க. ஸோ ஆரம்பத்திலே வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து கேஸ் எங்க போயிட்டு இருக்கான்னு நம்மளுக்கு தெரியல. நம்மளுக்கு நிறைய சந்தேகமே இருக்கு அந்த போலீஸ் ஆஃபீஸர் மேல, ஏன் இந்த நோக்கத்துல வந்து அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. Anything else that I miss? Okay, இன்னொன்னு வந்து இந்த கேஸ் இப்ப விசாரணை வந்து இந்த டீச்சர், ஓகே, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து ஃபேஸ்புக்ல வந்து மினிஸ்டரோட பகாவாய் ஹாஸ் வெளியாக்குன ஒரு ஆர்டிக்கல், சரிங்களா? 26 மே வெளியாக்கி இருக்காரு. இவரோட பதவி என்னன்னா, மினிஸ்டர் கூட இந்தியன் அஃபேர்ஸ், இந்தியர்கள் சம்பந்தப்பட்டதெல்லாம் மினிஸ்டர்கிட்ட அப்டேட் பண்றது. இவரோட ஆர்டிக்கல்ல தெளிவா என்ன போட்டிருக்குன்னா, hasil siasatan mendapati bahawa guru tersebut dengan jelas telah melanggar surat pekeliling. அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, Kementerian, ஐ மீன் PPD செஞ்ச விசாரணையில வந்து தெளிவா ஒண்ணு என்ன தெரிய வருதுன்னா, அந்த டீச்சர் வந்து அந்த சூராட் பெக்லிலிங் ஒண்ணு இருக்கு, அதாவது வெயில்ல பிள்ளைங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சூறா இருக்கு. அந்த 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 லெட்டரை வந்து இந்த டீச்சர் ஒபே பண்ணலன்னு சொல்லி கிளியர் கட் டீச்சர் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவருக்கு என்ன மாதிரி தண்டனை கிடைக்கப்படும்னு சொல்லியும் போட்டிருக்காங்க இதுல ஃபுல்லாவே.
சரிங்களா? ஸோ மினிஸ்டர் லெவல்லேயே வந்து விசாரணை பண்ணி ஒத்துக்கிட்டாங்கங்க, டீச்சர் உண்மையிலேயே அந்த மாதிரி போட்டுக்கிட்டாங்கன்னு. அப்புறம் போலீஸ் என்னங்க இன்னும் சியாசாத்தான் நேற்று வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பையனுக்கு எப்பதான் நீதி கிடைக்க போகுது? இன்னும் எத்தனை நாள்? 30ஆம் தேதி நடந்த பிரச்சனை இன்னைக்கு 5ஆம் தேதி, 7ஆம் மாசம் ஆயிடுச்சு, 6ஆம் மாசம் ஆயிடுச்சு. 5ஆம் தேதி 6ஆம் மாசம், 4ஆம் மாசத்துல நடந்த ஒரு இன்சிடென்ட் இன்னைக்கு வரைக்கும் சியாசாத்தானா சியாசாத்தான் சியாசாத்தான். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது ஜேகேஎம்ல வந்து நாங்க விசாரிச்சது வந்து என்னன்னா, ஒரு யங்கல், அதாவது பிள்ளைங்க சம்மந்தப்பட்டது, 12 வயசுக்கு கீழே இருக்கிற பிள்ளைங்க எந்த விதத்துலையும் காயப்பட்டிருந்தாலும் சரி, இல்லாட்டி டீச்சர்னால தொந்தரவு ஆகுனாலும் சரி, anything got to do with children, ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டா டாக்டர் வந்து என்ன செய்யணும்னா போராங் செம்பிலான் ஃபீல் பண்ணி ஜேகேஎம்க்கு முத தெரிய வைக்கணும். என்னன்னு இந்த மாதிரி இந்த பிள்ளைக்கு வந்து இந்த ஸ்கூல்ல கொடுமை நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஜேகேஎம்க்கு தெரிய வைக்கணும். ஏன்னு கேட்டா, இப்ப நம்மளே வீட்டுல நம்ம சொந்த பிள்ளைய வந்து ஏதாச்சும் நம்ம வந்து அடிச்சாலும் ஏதாச்சும் சரி ரிப்போர்ட் போனிச்சுன்னா ஜேகேஎம்மோட ஆத்தாரிட்டி வந்து அவங்களுக்கு இருக்கிற பவர் வந்து வீட்டுக்கு வந்து நம்ம கண்ணு முன்னுக்கு அந்த பிள்ளைய கொண்டு அவங்க கஸ்டடியில வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு பவர் இருக்கு. ஸோ இன்வெஸ்டிகேஷன் வந்து ஜேகேஎம் பண்ணியிருக்கணும். அந்த அந்த போலீஸ் அதிகாரி மட்டும் பண்ற விஷயம் கிடையாது இது. இன்னைக்கு வரைக்கும் ஜேகேஎம் போனே அடிக்கலைங்க பேரண்ட்ஸ்க்கு, அந்த பையனை வந்து பார்க்கல, விசாரணையே நடக்கல. ஸோ டே 1ல இருந்து இது தப்பா தான் போய்கிட்டு இருக்கு. ஏன் ஜேகேஎம் இன்னைக்கு வரைக்கும் வரல? ஜேகேஎம் உளுலங்கன்னு நினைக்கிறேன் டைரா அவங்க வந்திருக்கணும், பார்த்துருக்கணும், சியாசாத்தான் பண்ணியிருக்கணும், ஸ்கூலுக்கு போயிருக்கணும். ஜேகேஎம் இது ஹெச்கியூல வந்து நம்மளுக்கு கிடைச்ச தகவல், அவங்க ஸ்கூல் வரைக்கும் போய் டீச்சர் எல்லாத்தையும் ஒரு போலீஸ் அதிகாரி எந்த அளவுக்கு விசாரணை பண்றாங்களோ ஜேகேஎமும் விசாரணை பண்ணணும். ஆனா ஜேகேஎம்க்கு வந்து அவங்க மெத்தட் இருக்கு. ஏன்னா சின்ன பிள்ளைங்க சம்மந்தப்பட்டது, இந்த பிள்ளைக்கு வந்து முழு பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்கணும். இது அந்த டாக்டர் செஞ்சிருந்தா அந்த டீச்சரை வந்து அந்த மற்ற சாட்சிங்களை வந்து டீச்சர் கிட்ட இருந்து காப்பாத்திருக்கலாம். ஸோ இது செய்யாம போனது ஒரு பெரிய தப்பு. The total process வந்து எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து நம்மளுக்கு வந்து திருப்தியே கிடையாது. அந்த போலீஸ் அதிகாரி வந்து சார்ஜன் பதவியில இருக்கிற ஒரு அதிகாரி, இதை வந்து தயவு செஞ்சு நம்ம வந்து பிடிஆர்எம் கிட்ட வந்து நாளைக்கு போல நம்ம ஒரு மெமரண்டம் கொடுத்து மினிமம் இன்ஸ்பெக்டர் அண்ட் அபவ் உள்ள ஆஃபீஸர் தான் இந்த கேஸை வந்து விசாரணை பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து பிடிஆர்எம் கிட்ட கேட்க போறோம்.
பட்ட விஷயம் வந்து எல்லாமே வந்து தவறாக தான் போயிட்டு இருக்கு. இப்போ தயாளன் சொன்ன மாதிரி அவங்க செஞ்ச மொதல் ரிப்போர்ட் வந்து எதுக்காக? அந்த வெயில காய வச்சனால ஹீட் எக்ஸாஷன். இதுக்காக சியாசாட் பண்ணாமே அவங்க பார்க்குற இப்போ டென்ஷன் வந்து ஓகேயூ இருக்கா இல்லையா, இதுக்கு முந்தி ஓகே வந்திருக்காங்க, இப்போ இல்லை இப்போ என்ன ஓகே ஆயிருக்காங்க தெரியாது. See, that doesn't matter. இப்போ அந்த இன்சிடென்ட் நாள்லேருந்து அன்னிலேருந்து ஓகே ஆனாங்கன்னா And that means the punishment should be higher. The condition is worse. இல்லை, அதுக்கு முந்தைய அந்த புள்ள வந்து ஓகே வந்திருக்காங்கன்னா வந்து ஸ்கூல் என்ன பண்ணியிருந்தாங்க? ஒரு வருஷம் tahun 1 sampai tahun 4 என்ன பண்ணியிருந்தாங்க? அவன் பாசா இல்லமான்னு சொல்லிட்டு தமிழ் ஸ்கூல் அனுப்ப சொல்கிறாங்க. It's not a easy language. நீங்கள் வந்து திடீர்னு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் 5 ஸ்டூடெண்ட் வந்து பிஎம் ஸ்கூலில் எடுத்து தமிழ் கற்றுக்கிறது வந்து ஒரு ஈஸியான வேலை இல்லை. அது உங்களுக்கு you know better. Okay, அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. இன்வெஸ்ட் ஃபார் ஹாஸ்பிட்டல் சைடு எது பார்க்குறேன்னா வந்து அவனோட ட்ரீட்மெண்ட் கரெக்டாக போகணும். அவன் தேவைப்படுறது ஓகே, உண்மையாக அவன் ஓகே கார்டு கொடுக்கணுமா, கொடுத்து ப்ரொசீட் நெக்ஸ்ட். 2 மாதம் கழிச்சு அப்புறம் திருப்பி அசஸ்மெண்ட் பண்ணோன்னா வந்து இந்த பையன் ஸ்கூலுக்கு போகணுமா, ஸ்கூலுக்கு போகக்கூடாதா, இல்லை அதே ஸ்கூலுக்கு திருப்பி போகணுமா? அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ அவங்க சொன்ன ஒரு இங்கே வந்து முக்காசி விட்னஸ் வந்து சால் விட்னஸ், உண்மையை பேசுகிற விட்னஸ் முக்காசி சால் விட்னஸ். பட் ஒரு மாசமா வந்து இன்வெஸ்டிகேஷன் டிலே பண்ணி அந்த சஸ்பெக்டே வந்து அந்த ஸ்கூல்ல இருக்காங்க. ஸோ அந்த சஸ்பெக்ட் ஸ்கூல்ல இருந்தா ஒரு புள்ள பயப்படுமா பயப்படாதா? 2 bulan 3 bulan 1 tahun kemudian அவனை சாட்சியான்னு கூப்பிட்டா, அந்த எந்த புள்ளையும் கூப்பிட்டா எந்த புள்ளைங்க பயப்படாது? சில்ட்ரன் விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஒன்று இருக்கு. அது ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து அந்த மாதிரி செஞ்சிருக்கூடாது. அது ரெண்டு. மூணாவது, அந்த ஸ்கூல்ல ஆக்சுவலி சிசிடிவி இருக்கு. அந்த சிசிடிவி ஆரம்பத்திலே போய் எடுக்கணும். இன் கேஸ் திடீர்னு வந்து அந்த சிசிடிவி வேலை செய்யல,
கண்டிப்பா அதான் சொல்லுவாங்க. இப்ப இதுக்கப்புறம் அதான் சொல்லுவாங்க, ஸ்கூல்ல சிசிடிவி வேலை செய்யலைன்னு தான் சொல்லுவாங்க.
அந்த திடீர்னு ஒரு சிசி வேலை செய்யல, எல்லா சிசிடிவி வேலை செய்ய சொன்னாங்கன்னா அந்த மினிட் இருக்குமே, PIBG minute, CCTV telah rosak, perlukan rosak, perlukan repair இவ்வளோன்னு இவ்வளோ திரும்ப வாங்கணும்னு இருக்கணுமே. ஏன்னா பிள்ளைங்க சம்மந்தம் சேஃப்டி தானே அந்த சிசிடிவி. அந்த சிசிடிவி இல்லைன்னா என்னைக்காச்சும் மினிட் பண்ணியிருக்காங்களா? They have actually பிஐபிஜியில் rice பண்ணியிருக்காங்களா, இல்லை பிபிடியில் சொல்லியிருக்காங்களா, இல்லை மந்திரியா சொல்லியிருக்காங்களா? இல்லையே. நெக்ஸ்ட், டோட்டல் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அந்த சிசிடிவி இருக்குது, வெதர் செக் பண்ண. இதுதான் வந்து அந்த தேதியோட வெதர் ஃபோர்காஸ்ட். ஒரு நாள் முந்தி வந்து ஒரு ஆவரேஜ் ஃபோர்காஸ்ட். That means காலையும் அந்த மத்தியானம் டைமோட ஆவரேஜ் இருக்குது. 30ஆம் தேதியோட வெதர் ஃபோர்காஸ்ட் வந்து 34 டிகிரி செல்சியஸ். அதுக்கு முந்தி வந்து மண்டே வந்து 36, புதன்கிழமை வந்து 35. ஸோ நமக்கு தெரியுது அந்த வெதர் அந்த டைம் வந்து 34லேருந்து 36 டிகிரிஸ் வந்து ஒருத்தர் வெளியே வச்சிருக்காங்க. இது 10 நிமிஷம் 15 நிமிஷம் சொல்ல முடியாது. எல்லா மெடிக்கல் ரிப்போர்ட் மூணு மூணு மெடிக்கல் ரிப்போர்ட்லையும் ஹீட் எக்ஸாஷன். ஒருத்தர் 10 நிமிஷம் இருந்தால் நீங்கள் ஸ்கூலுக்கு நடந்து போனால் உங்களுக்கு ஹீட் எக்ஸாஷன் வந்துடும். ஸோ அதுக்காக இன்வெஸ்டிகேஷன் என்ன பண்ணியிருக்காங்க, அதான் மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் கிளியராக இருக்குது. ஏன் தெரில வந்து 1ஆம் தேதி ஜூனில் வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு நான் உன் பையன் வந்து எந்த டாக்டர் வந்து ஓகேயோ சொன்னாங்க, நான் இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அந்த பேராகிராஃப் இருக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. பை ரைட் அந்த ஹாஸ்பிட்டல் எப்போ அந்த ஹாஸ்பிட்டல் போய் ரிப்போர்ட் செஞ்சாங்களோ 30ஆம் தேதி 4ஆம் மாதம்லேருந்து அந்த இன்ஸ்பெக்டர் அங்கே போனாங்கன்னா, அந்த ஆஃபீஷியல் கேட்டாங்கன்னா, சார்ஜன் போனாங்கன்னா ஆயோ அங்கே போனாங்கன்னா அங்கே எல்லாமே கேட்டுலாமே, மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாமே அவங்க இருக்கு, அங்கே இந்த உரிமை இருக்கு. இப்போ எங்களுக்கே கிடைக்க முடிஞ்சுதா அவங்க இன்னும் ஈஸியாக கிடைச்சிருமே. அதுவும் அவங்க செய்யலை. எப்படி அந்த சக்ஸில ப்ரொடெக்ட் பண்ணணும்னு அந்த மாதிரி செய்யலை. சியாசத்தான் தாமா சொல்லிட்டு 31ஆம் தேதி திருப்பி கூப்பிட்றாங்க ஸ்டேட்மெண்ட்காக. அந்த பையனோட புக்ஸ் எல்லாம் தேவையில்லாமே கொடுக்குறாங்க. அந்த பையனோட பழைய எஜுகேஷனுக்கோ எஜுகேஷன்லையோ வெயில காய போட்டுருக்கோ என்ன difference? Whether he is a studious student ஒரு வீக் ஸ்டூடெண்ட், ஜெம்மோ dalam panas ஒரு பெரிய தவறு. அதுக்கு இது வரைக்கும் எந்த ரீசன். பிடிஆர்எம் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் வந்து அவங்க அம்மா கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அதுவும் ஸ்டேட்மெண்ட் இருந்த டைமே சரியில்லை. அவங்க
உங்களை கூப்பிட்டுருக்காங்களா? நீங்கள் வந்து அவங்க உங்களை.
என்னைய இல்லை, என்னைய இது வரைக்கும் பிடிஆர்எம் கூப்பிட்டுறல, கேபிஎம் கூப்பிட்டுறல.
இல்ல, இதுல வந்து மெயினான விஷயம் என்னன்னா, இதுல வந்து அவங்க அம்மா வந்து ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்டுங்க. அவங்க அம்மா வந்து அவங்க மகனோட ஓகேயூ பத்தி இதுல போடவே கிடையாது. போடாத இந்த ரிப்போர்ட்ல இல்ல. நீ என்னத்துக்கு இப்ப போயிட்டு ஓகேயூ சம்பந்தப்பட்டது உட்காந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அந்த பையனை வந்து இதனால அந்த பையன் பாதிக்கப்பட்டிருக்கானா இல்லையான்னு தானே விசாரிக்கணும். இதுக்கு முன்னாடி வந்து பாதிக்கப்பட்டிருக்கானா இல்லையா? டாக்டர் வேற என்ன சொல்றாங்கன்னா, ஒழுங்கா படிக்காத பிள்ளைங்களை, எவ்வளோ ஸ்கூல்ல ஒழுங்கா படிக்காத பிள்ளைங்களா இருக்காங்களே, இவங்களாம் ஓகேயூவா? டாக்டர் வந்து அவங்க அம்மா கிட்ட போன்ல மிரட்டுறாங்க. என்ன தெரியுமா மிரட்டுறாங்க? உன்னோட மகனுக்கு வந்து நீ வந்து பாடம்லாம் சொல்லி கொடுப்பியா?
நீ தான் ஹோம்ஒர்க்
அவங்க சொல்றாங்க, ஆமா சொல்லி கொடுப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவியா? ஆமா ஹெல்ப் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சு இந்த நாட்டுல எல்லா பேரண்ட்ஸும் அதான் செய்றாங்க, ஹெல்ப் பண்றது. ஓ, நீ ஹெல்ப் பண்ணனா அப்படின்னா உன் மகனுக்கு வந்து ஒழுங்கா பாடம் செய்ய முடியாது, அது வந்து ஓகேயூ. எப்படி இருக்கு? ஸ்கூல்ல படிக்க தெரிலனா ஓகேயூ அப்படியே சொல்றாங்க டாக்டர். வாய்ஸ் ரெக்கார்ட் இருக்கு. ஒழுங்கா படிக்காத பிள்ளைங்களுக்கு வந்து ஓகேயூ பொம்பளாச்சாரானா அப்படின்னா நீ எவ்வளவு பேரை வந்து ஓகேயூ ஆக்கி விடணும் இந்த நாட்டுல? ஆனா இவங்களோட மகனோட ஸ்கூலோட டீச்சர், ஒரு நல்ல பதவியில இருக்கிற டீச்சர், பல வருஷமா அங்க இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்களோட மகனோட அட்டிடியூட் ஸ்கூல்ல வந்து அருமையான அட்டிடியூடு. மகன் வந்து கேடட் போலீஸ்ல இருக்காரு, இப்போ சத்துவான்ல கேடட் போலீஸ்ல இருக்காரு. ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, அவருக்கு வந்து மலாய் பாஷை வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் சிரமமா இருக்கு. அதை தவிர்த்து ஒண்ணுமே இல்லை. இப்ப அதனாலதான் ஓகேவான்னு உட்காந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மலாய் பாஷை தெரியாததுனால ஓகேவா இல்லையான்னு உட்காந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா அவங்களோட இந்த டீச்சர் செஞ்ச தப்பை விட்டுட்டு, அந்த டீச்சர் செஞ்சது தப்பு, வெயில்ல 5 நிமிஷம் வைக்கிறதோ அரை மணி நேரம் வைக்கிறதோ 2 ஹவர் வைக்கிறதோ தப்பு, இதுதானே விசாரணை. அதனால அந்த பையனுக்கு என்ன ஆவுனுச்சோ சிவில் சூட்டுங்க, அது கிரிமினல் வராது. அது வந்து லாயர் வந்து சிவில் சூட் போட்டுக்கிட்டோம் அவங்க மேல. அப்படி போடுறதா இருந்தா கிரிமினல் ஆக்ட் என்னன்னா வெயில்ல வச்சது, வெயில்ல வச்சுதான் டீச்சரே ஒத்துக்கிறாங்களே, அப்புறம் ஏன் இப்ப வரைக்கும் கேஸ் எடுக்கல?
அவங்க என்னத்தை டிஃபெண்ட் பண்ண பாக்குறாங்கன்னா, ஒரு டீச்சர்னால ஓகே ஆயிட்டான் பையன், அதை தான் உட்காந்து நம்ம என் கண்ணுக்கு நேரா கேட்டா as an activist வந்து டிஃபெண்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க டீச்சரை. நேரா சொல்லணும்னா they are just trying to defend the teacher. எதுனாலன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த பையனுக்கு வந்து எப்பதான் ஜஸ்டிஸ் கிடைக்கும்? அவங்க அம்மாவை கேளுங்க. பையன் வந்து ராத்திரில சொந்தமா தண்ணியை ஊத்திட்டு ஓரத்துல போய் உட்காந்துக்கிட்டு இருக்கான், மண்டையில தண்ணியை ஊத்திக்கிட்டு இருக்கான். நீங்க கேளுங்களேன் அந்த கதையை.
ஒரு விடிய காலைல நாங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தோம். அன்றைக்கி நான் பாத்ரூமுக்கு போவேன் எந்திரிக்கிறேன். பார்த்தா விடிய காலைல 3 மணிக்கு எந்திரிச்சு ஜன்னல் கிட்ட நின்றுக்கிட்டு அப்படியே பேசிட்டேன்னா எந்திரிச்சு பார்த்தா, ஏன் இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்டுக்கு, இல்லைம்மா செகு வராங்க, செகு வராங்க, டீச்சர் வராங்கம்மா அப்படின்னு. அப்புறம் எல்லாம் ஒன்றும் இல்லையா படுன்னு சொல்லிட்டு படுக்க வச்சாச்சு. அப்புறம் காலைல எந்திரிச்சு பார்த்தா 7 மணிக்கு நான் எந்திரிக்கிறேன், எங்கடா பிள்ளைய காணோன்னு பார்த்தா தண்ணியை தொப்பையாக நனைச்சிக்கிட்டு மண்டையில் பாத்ரூம் ஓரத்தில் உட்காந்துருக்கான். அப்படியே பேசிக்கிட்டு சொந்தமாக பேசிக்கிறான், கையை சொந்தமாக இப்படிலாம் செஞ்சுக்கிறான், சொந்தமாக பேசிக்கிறான். டெய்லி அப்படியே போய் மூலையில் உட்காந்துக்கிறாரு.
இந்த டாக்டர் வந்து உங்கள் மகன் மேலே, உங்கள் மகன் ஏற்கனவே ஓகேயோ அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
இல்ல, அது சொல்லல.
சொல்ல.
ஏற்கனவே ஓகேயுவான்னு கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆமா, அதை வந்து ப்ரூஃப் பண்ண பாக்குறாங்க.
ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரி.
இது ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அவர் நல்லா படித்தவர், நல்லா நல்லா இருந்தவர், இந்த மாதிரி இல்லை.